அதனால் மனமகிழ்ச்சியோடு நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுடைய அருமையும் பெருமையும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு சிறு துளிகளை நாம் சொல்வோம். ஒரு கனவு கண்டால் அதை தினம் உயர்ந்தால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது புயலோ நீ மோதிவிடு. காலபுருஷ தத்துவப்படி ரண ரோக ருத்ரஸ்தானமாகிய ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் என்றாலே எதிர்ப்பு ஸ்தானம், கடன் ஸ்தானம், நோய் ஸ்தானம். இப்படியாப்பட்ட ஸ்தானங்களில் வசிக்கக்கூடிய கன்னி ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாழ்வில் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, தன்னுடைய அதீத புத்திசாலித்தனத்தால் எடுத்திருக்கும் இலக்கை அடைய பதுங்கும் போது பதுங்கவும், ஒதுங்கும் போது ஒதுங்கவும், சீரும் போது சீரவும். ஆக புலி பதுங்குவது என்றால் பாய்வதற்காக என்று ஒரு பழமொழி இருக்கிறது. இந்த பழமொழிக்கு சொந்தக்காரர்கள் இந்த கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். ராசியிலே பக்குவம் அடைந்த ராசி யார் என்றால் அது கன்னி ராசி. எல்லோருக்கும் கண்கள் இரண்டு என்றால் இவர்களுக்கு மட்டும் கண்கள் மூன்று என்று சொல்லலாம். தேங்காய்க்கு முக்கண் இருப்பது போல, சிவனுக்கு நெற்றிக்கண் இருப்பது போல இந்த கன்னி ராசிக்காரர்கள் சாதாரண ஒரு விஷயத்தை பார்ப்பது போல தெரியும். ஆனால் ஒவ்வொரு பார்வையும் ஒரு கேமராவில் எப்படி பதிவாகிறதோ, ஒரு கம்ப்யூட்டரில் எப்படி சேவ் ஆகிறதோ, அதே போல் இவர்களுடைய பார்க்கும் பார்வையில் அத்தனை காட்சிகளும் சேவ் ஆகிக்கொண்டே இருக்கும். இயற்கையாகவே இந்த கன்னியில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மெமரி பவர் இருக்கும். ஆற்றல் சக்தி வாய்ந்தவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி வாய்ந்தவர்கள். இவர்களுக்கு எவ்வளவு நோய் வந்தாலும் சரி, மனோதைரியத்தால் அதை சரி செய்து கொள்வார்கள். ஆனால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் சுக்கிர பகவான் நீச்சம் அடையக்கூடிய இடமாக இருக்கும். தனக்கு எப்படிப்பட்ட நோய் வந்தாலும் சரி, வேதனைகள் இருந்தாலும் சரி, மற்றவர்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். அன்னை தெரசா போல உன்னதமான ஆத்மா பிறக்கக்கூடிய இடம் இந்த கன்னி ராசி. இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு காலங்கள் எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும், எவ்வளவு வேதனைகளை கொடுத்தாலும் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு மற்றவர்களை சந்தோஷமா வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள். இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு நட்புக்காரனாக விளங்கக்கூடிய மேச ராசி, விருச்சக ராசி. இவர்கள் வாழ்வில் எந்த ராசிக்காரர்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியில் நட்பாக இருப்பார்கள் அல்லது உறவுக்காரர்களாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்வில் முன்னேற நிச்சயமாக அவர்கள் ஏதாவது ஒரு வழி காட்டியே தீர்வார்கள். ஆனால் அவர்கள் வழிகாட்டுகிறார்களோ இல்லையோ, அவர்களுக்காக இவர்கள் இறங்கி வேலை செய்வார்கள். அதுதான் கன்னியின் டேலண்ட். கன்னிராசியில் புதன் பகவான் மூன்று விதமாக செயல்படுகிறார். தன்னுடைய ராசியில் மூல திரிகோணமாகவும் செயல்படுகிறார். அதே கன்னியில் தான் உச்சமும் அடைகிறார். கன்னியில் ஆட்சியும் செய்கிறார். ஆக புதன் பகவான் மூன்று விதமாக செயல்படுகிறார். அதனால தான் இவர்களுக்கு இயற்கையாகவே நெற்றிக்கண் வேலை செய்யும்.
அறிவின் பிறப்பிடமாகவும் டெக்னாலஜியின் ஊற்று இடமாகவும் இவர்கள் அறிவு தனக்காக பயன்படுகிறதோ இல்லையோ, மற்றவர்களுக்காக இவர்களுடைய அறிவு செயல்படும். ஏதோ போதாத குறையா சிறு வயதில் வெறும் மூன்றாவது படித்திருந்தாலும் தன் வாழ்நாளில் அனுபவத்தால் மிகப்பெரிய புக்கையும் படிக்கக்கூடிய திறமையை வளர்த்துக் கொள்வார்கள். படிக்காத மேதை என்றெல்லாம் பட்டம் வாங்கக்கூடியவர்கள். இவர்கள் இருக்கும் இடத்தில் கேமரா பொருத்தவே தேவையில்லை, ஒரு கேமரா போல் செயல்படக்கூடியவர்கள். ஆக அவ்வளவு திறமையுள்ள இந்த கன்னிராசிக்கு கடந்த மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகியுள்ளது. இந்த குரு பெயர்ச்சியில் பலரும் பலவிதமாக ஆகா ஓஹோ என்று பதிவிட்டிருந்தார்கள். ஆனால் இயற்கை ஜோதிடத்தில் குரு பெயர்ச்சிக்கு வீடியோ போடவே இல்லை. ஏனென்றால் பாசிட்டிவாக சொல்வதற்கு ஒரு சான்ஸ் இருந்தால்தான் அது சொல்வதற்கு நல்லா இருக்கும். ஏற்கனவே நொடிந்து போனவனுக்கு மீண்டும் மீண்டும் நெகட்டிவாக சொல்கிறோம் என்றால் அவனுடைய ஊக்கத்தை உடைக்கும் வண்ணமாக இருக்கும். அதனால்தான் கன்னிராசிக்கு குரு பெயர்ச்சி வீடியோ போடவே இல்லை. ஆனால் தற்போது அதிசார குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த அதிசார குருவால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கப் போகிறது. அதனால் மனமகிழ்ச்சியோடு நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறோம். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த இடத்தில் குரு வந்தால் நல்லா தானே இருக்கணும். ஏன் நல்லா இல்லை என்றால் உங்களுடைய சுகஸ்தானமான நான்காம் அதிபதியும் குரு பகவானே, உங்களுடைய கலஸ்தரஸ்தானமான ஏழாம் அதிபதியும் குரு பகவானே. ஆக உங்களுடைய பாதகாதிபதி குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்துவார், தொழிலில் மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்துவார், வேலை செய்யும் இடத்தில் தீராத பழியை உண்டு பண்ணுவார். ப்ரமோஷனுக்காக காத்திருந்த நேரத்தில் ஏதாவது ஃபைன் கட்டக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விடுவார். சிலர் நன்மதிப்போடு ரிட்டையர் ஆகக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த கோச்சார குரு பத்தாம் இடத்தில் வரும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய ஒரு செக்கு வைத்து விடுவார், அவமானப்படுத்தி விடுவார். ஆக இப்படிப்பட்ட நெகட்டிவான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது கடந்த மே மாதம் முதல் இன்று வரை. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு மாற்றாக குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருகிற அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை அதிசார குரு பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது தொழிலில் நீங்க பட்ட அவமானம், வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு கிடைத்த வீண் பழிகள், பொய்யான சாட்சிகள், இவைகளெல்லாம் கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவைகளெல்லாம் நல்லதாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் உங்களை தவறாக நினைத்தார்களோ அவர்களெல்லாம் உங்களுடைய உன்னதமான குணங்களை புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. ஆக இந்த சமயத்தில் ப்ரமோஷனுக்காக காத்திருந்தவர்களுக்கு நிச்சயம் ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், தொழிலில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், சிலருக்கு புதிய பிரான்ச் அமையும். வெளிநாட்டு செல்லலாம் என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த சமயத்தில் வெளிநாட்டு சென்றால் நல்ல மதிப்பு மரியாதையும் கூடும், நல்ல சம்பளமும் கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல தகுதி கிடைக்கும். இயற்கையாகவே இவர்கள் மெமரி சக்தி உள்ளவர்கள்.
அந்த மெமரி இன்னும் அதிகப்படுத்தி நல்ல படிப்பில் திறம்பட செயல்பட போகிறீர்கள். வாலிப வயது உள்ளவர்களுக்கு, அதிலும் காதலில் ஈடுபட்டவர்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய காலம். உங்களை தவறாக நினைத்து இருந்த காதலியும் சரி, காதலர்களும் சரி, இந்த மே மாதத்திற்கு மேல் உங்களுடைய பிளஸ் எல்லாம் விட்டு விட்டு மைனஸாக நினைத்து இருந்த உங்களுடைய துணை காதலர்கள் அல்லது உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர், உங்களுடைய துணை யாரெல்லாம் உங்களை தவறாக நினைத்திருந்தார்களோ அவர்களெல்லாம் உங்களுடைய உன்னதமான செயல்களை கண்டு மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டு மீண்டும் உங்களிடம் வந்து ஒட்டி கொள்வார்கள். ஆக இந்த அதிசார குரு பெயர்ச்சி சிறிய குழந்தையாக இருக்கட்டும், வாலிபராக இருக்கட்டும், வயோதிகக்காரர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் நல்ல அனுகூலமான விஷயங்களை கொண்டு வரப்போகிறது. நல்ல அனுபவமான விஷயங்களை கொண்டு வரப்போகிறது. நல்ல சுவாரஸ்யமான விஷயங்களை கொண்டு வரப்போகிறது. நூறு சதவீதம் நல்லதே நடக்கப் போகிறது. ஆக துன்பக்கடலில் நீந்தி கொண்டிருப்பவர்களுக்கு இன்ப மலையாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி விளங்கப் போகிறது. இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் உள்ளது. இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் எப்படிப்பட்ட பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ராகு பெயர்ச்சியாக இருக்கட்டும், கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், எந்த பெயர்ச்சியாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு எல்லா காலமும் ஒரே போலத்தான் இருக்கும், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கும். அதற்கு என்னதான் வாழ்வில் பரிகாரம் செய்தாலும் அந்த பரிகாரத்தால் எந்த பயனும் அடையவில்லை என்று நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைந்து முறையான பயிற்சியும் சரியான முயற்சியும் காலம் தவறாமல் செயல்பட்டால் வாழ்வில் என்றென்றும் வெற்றி பெறலாம். இதுவரை எந்த ஜோதிடரும் ஒரு விஷயம் நடந்த பிறகு பரிகாரம் பண்ணுங்க, இந்த ஸ்தலத்துக்கு செல்லுங்கள் என்றுதான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் வருமுன் காப்போம் திட்டத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும் போதே நீங்க வந்து சேர்ந்து கொள்ளலாம். அது எப்படிப்பா நல்லா இருக்கும் போதே ஊசி போட்டுக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். சொந்தமாக ஆஸ்பத்திரி வைத்திருந்தாலும் உடம்பு சரியில்லைனா தானே ஊசி போடணும், நாங்கள் நல்லா இருக்கும் போதே ஏன் வந்து சேரணும் என்று நீங்கள் கேட்கலாம். ஏனென்றால் கேள்வியில் கேட்பதற்கென்றே பிறந்தவர்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். ஒருவன் கேள்வி கேட்டே அதி புத்திசாலி ஆகிறான் என்றால், அதுவும் சாணக்கியன் என்ற வம்சத்தில் பிறக்கிறான் என்றால் அது கன்னியில் பிறந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் கன்னியில் இருக்கும் புதன் மூன்று விதமாக செயல்படுவார். மூன்று கோணங்களில் கேள்வி கேட்டு நாலு திசையையும் தன் கண்ட்ரோலுக்குள் கொண்டு வரக்கூடியவர் இந்த கன்னி ராசிக்காரர்கள். ஆக நமக்கு எவ்வளவுதான் அதீத புத்தி இருந்தாலும், அதீத திறமை இருந்தாலும், இறையருளோடு சில லக்கு வேணும். அந்த லக்கை எப்படி பெறுவது? திறமைகள் மட்டுமே ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு வெற்றி கொடுக்காது. வேகம் நிறைந்த விவேகம் வேண்டும். அந்த வேகம் நிறைந்த விவேகத்தை அறிந்து கொள்ள இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து, அதிலும் வாலிப பருவத்திலே நீங்கள் இணைந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய ப்ரொடக்ஷன், அதாவது உங்களுடைய திருமண நாட்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் வர மாதிரி நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். பொதுவாக திருமண நாட்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களிலும் காலண்டரில் உள்ள நாட்களிலும் ஏன் மண்டபம் கிடைக்கல என்றால் கூட மாற்றி வைத்து, அது மட்டும் இல்லை ஒரு விஐபியினுடைய தன் திருமணத்துக்கு அப்பாயின்மெண்ட் எப்போ கிடைக்கிறதோ அந்த நாளில் திருமணம் வைத்து, இந்த மாதிரி திருமணம் செய்வதெல்லாம் தன் வாழ்வில் தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்வது போல. ஏனென்றால் பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லை. ஆனால் இன்னொரு பிறப்பை பெற்றெடுக்கக்கூடிய தகுதியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம் கஷ்டப்படும் போது நம்ம அப்பன் கோமன் அவுத்த நேரம் எந்த நேரம் தெரியல, இவ்வளோ கஷ்டப்படுகிறோம் என்றெல்லாம் நம்ம சொல்லி புலம்புகிறோம். ஆனால் நாம் கோமன் அவுக்கும் போது மிக கவனமாக அவுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பேர குழந்தைகள் அவர்களுக்கெல்லாம் நல்ல வசதி வாய்ப்போடு நல்ல ஒரு சூழ்நிலைகளோடு வாழக்கூடிய தகுதியை இந்த இயற்கை கொடுக்கும். ஆக இயற்கை பிரபஞ்சத்தில் நெகட்டிவும் உண்டு, பாசிட்டிவும் உண்டு. இந்த திருமண நாட்கள் என்பது ஒரு பிறப்புக்கு சமமானது. நம்ம பிறக்கிறப்ப எப்படி நம்மளுக்கு ராசி, லக்னம், நட்சத்திரம் உருவாகி சில டேலண்டான விஷயங்களை நம்ம எப்படி கற்றுக்கொள்கிறோமோ அதே போல திருமண நாட்களில் இரு மனங்களும் கூடி ஒரு மனமாக செயல்படக்கூடிய திருநாள் தான் திருமணம். அந்த ஆணின் கிரக நிலைக்கும் அந்த பெண்ணின் கிரக நிலைக்கும் தகுந்த நாட்களில் நாம் திருமணம் செய்து கொண்டால் நோ டிவர்ஸ். இதுவரை எந்த ஜோதிடரும் இந்த கேரண்டியை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆக இயற்கை ஜோதிடத்தில் வாலிப பருவத்திலேயே நீங்கள் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொண்டு நாம் குறித்து கொடுக்கும் நாட்களில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் உங்களுடைய வாழ்நாளில் உங்களுக்கு விவாகரத்தே ஆகாது. வாழ்க்கையில் அவ்வப்போது சில ஜலதோஷம் பிடிப்பது போல கணவன் மனைவிக்குள் எவ்வளவு சண்டை வேணாலும் வரலாம், ஆனால் மனப்பிரிவு வரக்கூடாது. அது மட்டுமல்ல, உங்களுடைய தகுந்த நாட்களில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் உங்களுக்கு ஊனமுற்ற குழந்தை நிச்சயம் பிறக்காது. உங்களுடைய பிறப்பில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டம் இருக்கும் என்று எழுதியிருந்தாலும் கூட, இன்னும் ஓப்பனாக சொன்னால் உங்களுக்கு ஒரு விபத்து இந்த வயதில் நடக்கும் என்று உங்கள் விதியில் எழுதியிருந்தாலும் கூட, இந்த தம்பதியாக போகக்கூடிய இருவருக்கும் நல்ல கிரக அமைப்பினாலில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் அந்த விபத்து நடக்கும். ஆனால் மிகப்பெரிய முறிவு ஏற்படாது. ஓரளவுக்கு செராய்ப்போட நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். எத்தனையோ பேர் விபத்தில் பலவிதமான முறிவுகள் ஏற்படுகிறது, ஏன் இறந்தே போய்விடுகிறார்கள். அதையெல்லாம் தடுக்கும் வண்ணமாக, அது மட்டுமில்லை, தொழிலில் திடீரென்று சரிவு ஏற்பட்டு மன விரக்தியால் சூசைட் நிலைக்கெல்லாம் போகக்கூடிய நிலைகள்லாம் ஏற்படுது இல்லையா, அதையும் கூட தடுக்க முடியும்.
ஆக நம்ம பிறப்பு இறப்பை மட்டும்தான் நம்ம தடுக்க முடியாது. பிறப்பு விதி என்றால் நம் வாழ்க்கை மதியாக இருக்கும். இந்த விதியும் மதியும் நாம் சரியாக கவனிக்காவிட்டால் வாழ்க்கை என்ற கதியில் நாம் விழுந்து விடுவோம். அதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும் போதே நீங்கள் வருமுன் காப்போம் திட்டத்தில் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று இயற்கை ஜோதிடத்தில் ஆணித்தரமாக உங்களுக்கு உரிமையோடு எடுத்து சொல்லுகிறோம். வாழ்க்கையில் ட்ரை கண்டிஷன் ஆகி நொடிஞ்சு போய் அதுக்கப்புறம் ஒரு ஜோதிடம் பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை சரி பண்ணுவதை விட உங்கள் வாழ்வு வருமுன் காப்பமாக இருக்கட்டும். கன்னிராசிக்காரர்கள் தன் வாழ்க்கையில் எந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை பெற்றாலும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு எண்பது சதவீதம் பேர் மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. கன்னியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அனைவருடைய வாழ்க்கையிலும் மன வாழ்க்கை ஏதோ ஒரு கட்டங்களில் ஒன்று கணவன் இறந்து விடுவார், அல்லது மனைவி இறந்துவிடும், அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் பிரிவினை ஏற்பட்டு டிவோர்ஸ் நிலைக்கு போய்விடுவார்கள். ஆக எண்பது சதவீதம் இப்படி நடக்கும். ஏதோ ஒரு இருபது சதவீதம் பேர் தான் முன் ஜென்ம காரணத்தால் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது பிறப்பின் விதியாக இருந்தாலும் எல்லோரும் நிர்வாணமாகத்தான் பிறக்கிறோம். யாரும் நிர்வாணமாக வாழ்வதில்லை. மதியை கொண்டுதான் அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதே போல இறைவன் மதி என்ற வருமுன் காப்போம் திட்டத்தை இயற்கை ஜோதிடம் மூலம் நீங்கள் அதை பெற்று இந்த விதியில் உள்ள அம்சத்தை நீங்கள் வென்றுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் எமது ஆராய்ச்சியை உங்கள் முன்னாடி எடுத்து வைத்து இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி அதனுடைய முழு விவரத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் சேருவதால் சுருக்கமாக என்னென்ன லாபம் என்றால், ஆண் பெண் தகுந்த கிரக நாட்களில் திருமணம் செய்து கொள்ளலாம். இதன் மூலம் திடீர் தொழில் சரிவை சந்திக்காமல் எதையும் முன்கூட்டி செயல்பட்டு அதில் வரக்கூடிய நஷ்டத்தை எப்படி ஈடுகட்டுவது. இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னவென்றால், காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடம் என்பதால் கன்னிராசிக்காரர்கள் கடனே வாங்கக்கூடாது. திருப்பதி ஏழுமலையான் கடன் எப்படி இன்னும் அடையாமல் இன்னும் எடைக்கு எடை கொண்டு மக்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதே போல இந்த கன்னியில் பிறந்தவர்கள் எண்பது சதவீதம் பேர் கடன்காரனாகவே இருப்பார்கள். ஆக கடனை அடைத்து எப்படி தான் கடன் கொடுக்கக்கூடிய நிலைகளை எப்படி நம்ம பெற்றுக்கொள்வது என்றெல்லாம் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கண்ணியம் தவறாத கன்னியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது போல கண்ணியமாக வாழ வைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என சொல்லி, நிறைய பேர் சொல்லுவாங்க கன்னியில் பிறந்தா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், கன்னிகள் எல்லாம் மயங்குவாங்க என்றெல்லாம் தவறாக கணக்கு போட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் கன்னியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை அப்படி இல்லை. ஏதோ ஒரு இருபது சதவீதம் பேர்களுக்கு தான் அந்த மாதிரி கிடைக்கும். ஏனென்றால் இந்த கன்னியில் சுக்கிரன் நீச்சம், சிலருக்கு திருமணமே ஆகாமல் கன்னியாஸ்திரி போவதும் இந்த கன்னியில் தான் என்பதை பலரும் உணர்ந்திருக்க மாட்டார்கள்.
இனி அப்படிப்பட்ட நிலையையும் சரி செய்ய இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து விடுங்கள் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.